அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. காத்திருக்கும் மூன்று பம்பர் பரிசுகள், அகவிலைப்படி உயர்வு, பயணப்படி உயர்வு மற்றும் மத்திய ஊழியர்களுக்கான HRA திருத்தம் ஆகிய மூன்றும் அடுத்த மார்ச் மாதத்திற்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நல்ல செய்தி உள்ளது. இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் ஒன்றிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை கவரும் வகையில் அரசு பல நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஒன்றிய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி 80% அதிகரிக்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ளது. இப்போது அதன் அறிவிப்புக்காக ஊழியர்கள் காத்திருக்கிறார்கள். இது அறிவிக்கப்பட்டவுடன் அவர்களுக்கு மேலும் இரண்டு நல்ல செய்திகள் உறுதி செய்யப்படும். முதலாவதாக, ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு பரிசாக வழங்கப்படும். இருப்பினும் இதற்கு மார்ச் 2024 வரை காத்திருக்க வேண்டும். ஜூலை முதல் நவம்பர் 2023 வரையிலான ACB குறியீட்டு எண்கள் இப்போது ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 80% அகவிலைப்படி கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. நவம்பர் ACB குறியீட்டு எண்கள் வந்துவிட்டன. டிசம்பர் எண்கள் இன்னும் வரவில்லை. அகவிலைப்படியில் இதுவரை 4% உயர்வு காணப்பட்டுள்ளது. தற்போது ஊழியர்களுக்கு 46% அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. ACB தரவை பார்த்தால் அகவிலைப்படியின் மதிப்பெண் 49.68% எட்டியுள்ளது. குறியீடு தற்போது 13 9.1 புள்ளிகளில் உள்ளது. இரண்டாவது பரிசு பயணப்படியாக இருக்கும். டி அதிகரிப்புடன் பயணப்படியும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பயணக் கொடுப்பனவை ஊதியக் குழுவுடன் இணைப்பதன் மூலம் அதிகரிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். பயணக் கொடுப்பனவு வெவ்வேறு ஊதியக் குழுக்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. உயர் நகரங்களில் கிரேடு 1 முதல் 2 வரையிலான பயணக் கொடுப்பனவு ரூபாய் 1800 மற்றும் ரூபாய் 1900 ஆகும். கிரேட் 3 முதல் 8 வரை ரூபாய் 3600 DA. அதே சமயம் மற்ற இடங்களுக்கு இந்த விகிதம் ரூபாய் 1800 DA August உள்ளது. மூன்றாவது மற்றும் மிகப்பெரிய பரிசு வீட்டு வாடகை கொடுப்பனவு வடிவத்தில் பெறப்படும். இதிலும் மறுசீரமைப்பு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. HRAவில் அடுத்த திருத்த விகிதம் 3% இருக்கும். ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி அகவிலைப்படி 80% தாண்டினால் அதில் திருத்தம் இருக்கும். தற்போது HRA நகரங்களின் வகைகளின் அடிப்படையில் 27, 24, 18% என வழங்கப்படுகிறது. நகரங்கள் Z, Y, X வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அகவிலைப்படி 80% உயர்ந்தால் HRA 30, 27, 21% உயரும். அகவிலைப்படி உயர்வு, பயணப்படி உயர்வு மற்றும் மத்திய ஊழியர்களுக்கான திருத்தம் ஆகிய மூன்றும் அடுத்த மார்ச் மாதத்திற்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக மத்திய அரசாங்கம் மார்ச் மாதம் ஜனவரி முதல் அகவிலைப்படியை அறிவிக்கும்.
அத்தகைய சூழ்நிலையில் எவ்வளவு அகவிலைப்படி வழங்கப்படும் என்பது மார்ச் 2024இல்தான் தெரியவரும். டி 50% தாண்டினால் HRAவில் 3% திருத்தம் செய்யப்படும். அதே நேரத்தில் தரத்திற்கு ஏற்ப பயணக் கொடுப்பனவு அதிகரிக்கப்படலாம்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.